யாருன்னா லயோலா கல்லூரி மணி. அவன் மூஞ்சியை பார்த்தா பண்ணி கூட மோசமா இருக்கு.
வணக்கம் வணக்கம் பிரதர்.
பிரதர் வணக்கம் பிரதர்.
உங்களை பற்றி ஒரு செய்தி ஒன்று நான் பார்த்தேன், அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் தான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
என்ன செய்தி பிரதர்?
நேற்று நடந்த அந்த கடலூர்ல தேமுதிக சார்பில் நடத்தப்பட்ட அந்த மக்கள் உரிமை மீட்பு மாநாடுல லொயோலா மணி அப்படிங்கிறவரு ஏதோ தேர்தல் பண்ணாரு, அறிக்கை ரெடி பண்ணாரு. அதுல வந்து குரு பூஜை, விஜயகாந்த் அவர்களுக்கு குரு பூஜை நடத்தினா அவங்களுக்கு கட்சிக்கே ஆபத்துங்கிற அளவுக்கு அவர் பேசியிருக்கிறாங்கன்ற மாதிரி உங்களை கடுமையா அவர் வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரு தேமுதிக ஒரு மாநில நிர்வாகி ஒருத்தர். உண்மையில என்ன பிரதர் நடந்துச்சு?
ஆமா பிரதர், ஆமா ஆமா பிரதர், ஆமா பிரதர்.
நீங்க அது மாதிரி எதுவும் பண்ணீங்களா?
நானும் அந்த வீடியோ பார்த்தேன். எனக்கும் நம்ம கட்சி தோழர்கள் நிறைய பேர் அனுப்பியிருந்தாங்க.
ஆ ஆ ஆ
அது தேமுதிக கட்சியோட துணை பொதுச் செயலாளர் ஐயா பார்த்தசாரதி, நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்ட ஐயா தான் அவரு.
ஆ ஆ ஆ
மேடையில பேசும்போது உண்மை தரவுகளை பேசாம ஏன் இப்படி அவதூறா பேசுனாங்கன்னு தெரியல. ஒருவேளை தெரியாம பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த
இல்ல உங்க பேரை கரெக்டா குறிப்பிட்டு சொல்றாரு அவரு.
இல்ல அதான் அது கருத்து கணிப்பு வந்து நான் எடுக்கலைங்க. நான் ஒரு கட்சியில இருக்கேன். நான் தமிழக வெற்றி கழகன்ற ஒரு கட்சியில ஒரு மாநில நிர்வாகியாக இருக்கிறேன்.
ம்.
நான் வந்து எந்த கருத்து கணிப்பும் எடுக்கல. ஆனா லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் அப்படின்ற பேர்ல கருத்து கணிப்பு எடுத்திருந்தாங்க, அண்மையில எடுத்திருந்தாங்க.
ஆமா, ஐபிடிஎஸ் எடுத்திருந்தாங்க அவங்களுடைய.
அது யாருன்னா ஐபிடிஎஸ்ன்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்போட தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திருநாவுக்கரசு அப்படின்ற ஒரு நபர். அவரு லயோலா கல்லூரியுடைய முன்னாள் மாணவர். அவர் தான் கருத்து கணிப்பு எடுத்திருந்தாரு.
ஆமா ஆமா. ம் ம்.
அவர் பேரை பயன்படுத்துறதுக்கு பதிலாக ஐயா அவர்கள் வந்து தவறுதலா என் பேரை பயன்படுத்திட்டாருன்னு நினைக்கிறேன். எழுதி கொடுத்தவங்க யாரோ தப்பா எழுதி கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல.
இல்ல அதுக்கு உங்க பேரு எழுதி கொடுக்குற
அவரு கோவத்துல வந்து ஆள் மாத்தி திட்டாரு. அது என்னன்னு நமக்கு புரியல பிரதர். நம்ம அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. நான்லாம் வந்து கேப்டன் மீது மிகுந்த மரியாதை கொண்ட ஒரு நபர். எனக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருடைய படங்களை பார்த்துருக்கேன், அவர் பேசிய மேடை பேச்சுகள் எல்லாம் பார்த்துருக்கிறேன். ஒரு நல்ல ஒரு மனிதநேயம் கொண்ட ஒரு தலைவர். ஒரு நல்ல தலைவரை இழந்துட்டோமே அப்படின்ற ஒரு தவிப்பு வந்து எப்படி தமிழ்நாட்டுல பல பேருக்கு இருக்கோ அதே மாதிரி எனக்கு இருக்கு. நல்ல ஒரு மனிதர். அந்த மனிதரை பத்தி தரைக்குறைவாக பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது இல்ல. அது ஐயா அவர்கள் வந்து யாரோ மீது இருக்கின்ற ஒரு கோபத்துல யாரோ ஒருத்தரை திட்டுறதுக்கு பதிலாக பேரை மாத்தி திட்டிட்டாரு. அது எனக்கு ஒரு பெரிய வருத்தம் இல்லை. அடுத்த முறை மேடையில பேசும்போது சரியான பேரை பயன்படுத்தி சரியான முறையில திட்ட வேண்டும் என்று ஐயா பார்த்தசாரதி அவர்களுக்கு பணிவான ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
இல்ல அவர் திட்டினதோட சேர்த்து சில விமர்சனங்களும் பண்ணியிருந்தாங்க. அதுல குறிப்பா என்னன்னா, ஏற்கனவே நீங்க விஜயகாந்த் அவர்கள், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களை நீங்க வந்து பயன்படுத்துறீங்க, தன்னோட அண்ணன்ற மாதிரிலாம் பிராண்டுக்கு நீங்க உங்களுடைய வளர்ச்சிக்காக அவரை நீங்க பயன்படுத்துங்கன்ற விமர்சனம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்க டைம்ல, இதை வைத்து பாத்தீங்களா இன்னைக்கு வந்து இந்த மாதிரிலாம் வேலை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி உங்கள் மீதும் கட்சியின் மீதும் சில விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, இது எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அது தவறுதலா வைக்கப்படுகின்ற விமர்சனம் பிரதர். உண்மையிலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து அன்புள்ளத்தோடு நேசிக்கக்கூடியவர் தான் அண்ணன் விஜய் அவர்கள்.
ம்.
ரொம்ப நேசிக்கக்கூடியவர் அண்ணன். என்னுடைய ஒரு அண்ணன் அப்படின்னு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. எங்களுக்கு தேமுதிக நிர்வாகிகள் பலரோடு நம்ம தொடர்புல இருக்கிறோம், நட்பு சக்தியாக இருக்கிறோம், அண்ணன் தம்பி உறவாக இருக்கிறோம். என்றுமே வந்து கேப்டன் அவர்களே ஒரு இன்ச்சு கூட நாங்க வந்து எதிராக பார்த்ததில்ல, அவரை வந்து ஒரு கெட்டவராக பார்த்ததில்ல. நான் தான் சொல்றேனே, மனிதநேயத்தினுடைய ஒரு உருவம் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். நாங்கள் என்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களே நாங்கள் வந்து போற்றுவோம், வணங்குவோம்.
ம்.
அவர் மக்களுக்கு செய்த சேவைகளை நாங்கள் இன்று வரை பாராட்டி கொண்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அவருடைய சேவையை போன்று நாங்களும் செய்ய வேண்டும் என்ற ஒரு உந்துதலோடு நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். என்றுமே நாங்கள் கேப்டனை வந்து மதிக்கிறோம்.
அப்ப உங்க வளர்ச்சிக்காக நீங்க அவரை பயன்படுத்தல, அப்படிதானே?
இல்லைங்க, கேப்டன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டின் தலைவருங்க. தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் கொண்டாடணும். கேப்டன் அவர்களை வந்து தமிழ்நாடு தாண்டி ஒட்டுமொத்த உலகமும் கொண்டாடக்கூடிய ஒரு நபர், நல்ல ஒரு மனித நேயர் அவர்.
ம்.
நான் நிறைய பேருக்கு உதவி செய்தவர். இன்று வரை வந்து அவரை கொண்டாடுறாங்க, மக்கள் கொண்டாடுறாங்க. அவரை வந்து குடும்பம் குடும்பமா வந்து அவருடைய நினைவிடத்துக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் அப்படி பண்ணிட மாட்டாங்க.
ம்.
கேப்டன் அவர்கள் வந்து ஒரு மனித உருவத்தில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வள்ளல் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அவர் ஒரு உண்மையிலே வந்து ஒரு பெரிய வள்ளல் தான். கேப்டனை போன்று நம்ம வாழணும், அவர் மாதிரி பல பேருக்கு நம்ம உதவி செய்யணும் என்பதுதான் கேப்டன் அவர்கள் வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்த ஒரு பாடம். அந்த பாடத்தை நாங்கள் கற்றுக்கொண்டு பல பேருக்கு உதவிகள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். கேப்டன் அவர்கள் மீது எங்களுக்கு எந்த மனக்கசப்போ எதுவுமே கிடையாது.
தேமுதிக நிர்வாகி பார்த்தசாரதி பேசுனது வந்து தவறுதலாக உங்களை பேசியிருக்கான்னு நீ சொல்றீங்க, கரெக்டு தானே?
ஆமா, அவர் பேரு தவறுதலா பேசியிருக்காரு. ஆனா அவங்க கருத்து கணிப்பு ஒண்ணு பண்ணியிருந்தாங்க.
ம்.
லயோலா முன்னாள் மாணவர்கள் ஏதோ கருத்து கணிப்பு பண்ணியிருந்தாங்க. அது வந்து குரு பூஜை தொடர்பால அவங்க பேசியிருக்கிறாங்க.
ம்.
ஆனா பேசிய நபர் வேற. ஆனா மேடைகள்ல அவர் லயோலா மணின்னு என் பேரை பயன்படுத்தினது எனக்கு வந்து வருத்தமா இருக்கு. அடுத்த முறை பேசும்போது சரியான நபரை சரியான பெயரை குறிப்பிட்டு அண்ணா எல்லாம் பேசணும். ஏன்னா அவருக்கு வந்து அரசியல்ல வந்து பெரிய அனுபவம் இருக்கு. சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், கேப்டன் அவர்களோடு ரொம்ப ஆண்டுகள் பயணித்தவர்.
ம்.
இன்று தேமுதிகல வந்து மிக நம்பிக்கையான ஒரு நபர்னா அது ஐயா பார்த்தசாரதி அவர்களை சொல்லுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஐயா வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்ற ஒரு மாநாட்டுல ஒரு கருத்தை சொல்லும் போது அது சரியான கருத்தை சொல்லணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தே தவிர அண்ணன் அவர்கள் பேசியதுல வந்து எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. அண்ணன் அவர்கள் பேசும்போது சரியான கருத்தை பேசணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
உங்க கருத்தை மக்கள்கிட்ட சேர்க்கலாம் பிரதர். ரொம்ப நன்றி பிரதர், தெளிவுபடுத்தினது.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி பிரதர்.